விஜய்க்கு இவ்வளவு ஆதரவா? அதிமுக திமுக எடுத்த ரகசிய சர்வே. விஜய் கண்டிப்பாக எதிர்க்கட்சி ஆகலாமா? வாங்க வீடியோவை முன்பாக்கலாம். அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் மீது தமிழக மக்கள் காட்டும் ஆதரவும் திராவிட கட்சிகள் இரண்டையுமே அவர்கள் அதிர்ச்சிக்குள்ளான நிலையில்தான் தமிழக வரலாறில் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக விஜய் அவர்கள் வரவேற்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறதா. குறிப்பாக சொல்லப்போனால் கரூர் சம்பவம் போன்ற ஒரு துயரமான நிகழ்வுக்கு பிறகும் கூட விஜய்க்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு குறையவில்லை என்பதில் இது காட்டுகிறதா. அதாவது திமுகவால் நடத்தப்பட்ட ரகசிய சர்வேவில் கசிந்த தகவல் எல்லாம் பெரும் ஆச்சரிய கொடுத்த தகவலாக பார்க்கப்படுகிறதா. அரசியலில் கள நிலவரத்தை பொறுத்துதான் அரிய தமிழக கட்சிகள் எல்லாம் அவ்வப்போது ரகசிய சர்வே ஒன்று நடத்தப்படுகிறது. அந்த வகையில்தான் திமுக நடத்திய ஒரு சர்வேயின் தகவல் வெளிவந்துள்ளதாம். சுமார் இருபது லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் பேரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வின் மூலம்தான் சில முக்கியமான போக்குகள்லாம் தெரிய வந்ததாம். சுமார் இருபது லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் பேரிடம் நடத்தப்பட்ட இந்த விரிவான கருத்து கணிப்பு என்பது முடிவுகள் தமிழகத்தில் நிலவும் தேர்தல் வாக்குகள் போக்குகளும் சில முக்கியமான தகவலாக வெளிப்படுத்ததா. இந்த கருத்து கணிப்பில்தான் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் பட்சத்தில் அவருக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் இருபத்தி நாலு சதவீத வாக்கு விகிதம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டதாம். அதிமுக எடுத்த ரகசிய சர்வேவில் விஜய்க்கு இருபத்தைந்து சதவீதம் மேல் வாக்குகள் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாம் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு புதிய கட்சிக்கு கிடைத்திருக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஆதரவாகவும் தவெகவில் தனிப்பட்ட பலத்தை இது கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு அழுத்தமாக காட்டுகிறதாம். தவெக தனித்து நின்றால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக கூட்டணியின் வாக்கு சதவீதம் நாற்பத்தைந்தாக குறையும் என்று இந்த சர்வே தெரிகிறது. முந்தைய தேர்தலில் ஒப்பிடும்பொழுது கூட இது திமுகவுக்கு ஒரு கணிசமான சரிவை மட்டுமே ஏற்படுத்தும். அதே சமயம் விஜயின் தவெகவும் அதிமுக பாஜக கூட்டணியும் தலா இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஆறு வாக்குகள் பெறும் சதவீத வாக்குகள் பெறும். அதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஐம்பது சதவீத வாக்குகள் கிடைத்து மாபெரும் வெற்றி கிட்டும் என்ற நிலையில்தான் இந்த களவாயின் முடிவுகள் எல்லாம் வெளிப்பாடாக காட்டுகிறது. அது மட்டுமின்றி நாம் தமிழர் கட்சியில் ஆதரவு நிலை குறித்தும் இந்த சர்வே தகவல் வெளியிட்டுள்ளது. விஜய் தனித்து போட்டியிடும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் ஐந்து சதவீத வாக்குகள் மட்டுமே தமிழகத்தில் கிடைக்கும் என்பதை கண்டிப்பாக பார்க்கப்படுகிறதா. ஆனால் விஜய் அதிமுக பாஜகவோடு கூட்டணி சென்றால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அதிகரித்து பன்னிரண்டு சதவீத வாக்குகள் கிடைக்குமாம். ஒட்டுமொத்தமாகவே இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது தமிழக அரசியல் களத்திலே தவெக ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து வரும் நிலைதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் கண்டிப்பாக அமையும் நிலைப்பாட்டில் தான் இதை பார்க்கப்படுகிறது. விஜயின் எழுச்சியே அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை அளித்துள்ளதா. அவருக்கு இருக்கும் இருபத்தி நாலு சதவீத தனிப்பட்ட வாக்கு வங்கி என்பது அதிமுகவின் வாக்கு வங்கியை நேரடியாகவே பாதிக்கும்.